அஸ்ஸலாமு அலைக்கும். இது மாதிரி தாம்பூலம் எடுத்துட்டு ஊற வச்சிருக்க பரோட்டா மாவை இந்த அளவுக்கு தேய்ச்சிக்கோங்க. தேய்ச்சிட்டு ரெண்டு பக்கமும் எண்ணெய் நெய் தடவிட்டு கை பொசிஷனை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. கையை நகர்த்தி நகர்த்தி விசிறுனீங்க அப்படின்னா செம்மையா பரோட்டா விசிற வருங்க. நம்ம மாவு பிசைஞ்சு வைக்கிற பதம், அதுக்கப்புறம் ஊற வைக்கிற விதம், இது ரெண்டுமே கரெக்டா அமைஞ்சிருச்சுன்னா பரோட்டா செம்மையா விசிற வரும். அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்குமே எனக்கு நல்லா அமைஞ்சு வந்துருந்துச்சு. ரெண்டு பக்கமும் நிறைய எண்ணெய் நெய் தடவிட்டு இது மாதிரி சுருட்டி எடுத்துக்கோங்க. ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி சுருட்டிட்டு ஒன்னா சேர்த்துட்டீங்கன்னா பரோட்டா ரெடி. இந்த பரோட்டா மாவை வந்து கொஞ்சம் மொத்தமாவே தேய்ச்சி எடுத்துக்கோங்க. அப்பதான் பரோட்டா லேயர் லேயரா பிரிஞ்சு வரும். பரோட்டா மாவுல வந்து பேக்கிங் பவுடர் சேர்த்திருக்கிறதுனால நல்ல சாஃப்ட்னஸ் கிடைக்கும். நிறைய எண்ணெய் நெய் சேர்த்துட்டு காஸ்ட் அயன் தோசைக்கல்ல சுட்டீங்கன்னா பரோட்டா இன்னுமே நல்லா டேஸ்டா வரும். இன்னைக்கு நானுமே காஸ்ட் அயன் தோசைக்கல்ல தான் சுட்டு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. அல்ஹம்துலில்லாஹ், பரோட்டா வந்து நல்லா லேயர் லேயரா ரொம்ப சாஃப்டா செமையா இருக்குங்க. ஹாட் பாக்ஸ்ல வைக்கும் போது டைரக்டா வைக்காதீங்க. இது மாதிரி ஒரு மூடியை வந்து கவுத்துட்டு அதுக்கு மேல பரோட்டா வச்சீங்கன்னா வேத்து விட்டு ஃபர்ஸ்ட் வைக்கிற பரோட்டா ஊறி போகாம இருக்கும்.